இப்போ கிளியராக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மணலில் விளையாண்டுருக்குறாங்க. ஜிட்டு ஜிட்டு பாய் சொல்ல அத்தைக்கு. டேய்
பாய் பாய் சொல்லுப்பா.
இன்ட்ரெஸ்டாக விளையாண்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் சொல்டா. அவன் விளாட்றதுல பிஸி.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க மல்லாட்டை உரிக்கலாம்.
கண்ணுக்குள்ள ஊற்றி போகிறான்.
அடுப்பு பார்க்கணுமா? அந்த வரேன், இந்த வரமா.
நம்ம நேரம் சாப்பிட்டு வரணும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம பசங்க விளையாண்டுறாங்க. அடே என்னடா வேலை இது? ஏ ஜிட்டு ஜான் தான் இருக்கிறான். நான் ஓடுறதுக்கு என்ன வேலை பண்றான் பாத்தியாவா? ஜிட்டு என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு.
நம்ம நேரம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த வாழை மரத்தில் வந்து வாழைப்பழம் வச்சுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தெரியுதுங்களா? அந்த மரத்தில் வந்து வாழைப்பழம் வச்சுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு குருவி சாப்பிட்ருச்சு. இதெல்லாம் பழுக்கிற கண்டிஷன் தான். நம்ம ஊருக்கு போகிறப்ப பறிச்சுட்டு போயிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதெல்லாம் காய் வாழை, பஜ்ஜி போடுற வாழை தான். அது வந்து பழுத்திருக்கு. அது வந்து பழ வாழை. இது வந்து காய் வாழைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அம்மா வீட்டில் வந்து நிறைய வாழை மரம்லாம் வச்சுருக்குறாங்க. டிசம்பர் பூ பாருங்கள், பிங்க் கலர் பாருங்கள். நீங்கள் பறிக்கலை, எவ்வளோ பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். கலர் திக்கு அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்களா டமாட்டாங்காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டமாட்டாங்காய் கிரேவி பார்க்கலாம். கிரேவி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குங்க பாருங்கள். டமாட்டாங்காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டமாட்டாங்காய் செடி பக்கத்தில் தென்னை மரம் வச்சுருக்குறாங்க பாருங்கள். முருங்கை மரம் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டமாட்டாங்காய் இருக்குது. டிசம்பர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் ரோடு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரோட்டு வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை லீவு பாருங்கள். ரோடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக சூப்பராக இப்போ எவ்வளோ பெருசாக போடுறாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த வாழைக்கொலை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பழுக்குது. அதில் ஒரு பழம் வந்து குருவி சாப்பிட்டுட்ருக்கு. அது இன்றைக்கி நம்ம வெட்டி ஒரு 4 நாளைக்கு அப்படியே சாக்கு போட்டு மூடிச்சுன்னா பழுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா தனியாக மல்லாட்டை உரிக்கிறாங்க. வாங்க போய் மல்லாட்டை உரிக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் வாழை மரம் இருக்குது. பாருங்கள், இங்கேயும் வாழைக்கொலை வந்து காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் விட்டுருக்கு. இவ்வளோ வாழை மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜிட்டு மணலை காலி பண்ணுறாங்க.
ம். அது வரைக்கும் மணல் தான் விளாடுவோம். கரை கட்டினாங்க பையன் தான் அந்த குளம். அவன் ஒரு பழம் இலவச எல்லாத்தையும் தள்ளிட்டான். அதுதான் விளையாட போயிருக்கு.
ஜிட்டு மணலை விளையாடுறானே, எங்கே பாடுறா?
இந்த பழம் வாங்கிக்கலாம். நான் இதை அர்த்தம் அந்த பச்சி போடும் ஒன்றும் இல்லை.
பஜ்ஜி போட்டுங்களா?
ஆ போடும் இந்த பழ வாழைக்காயில்
பழ வாழைக்காயில் பஜ்ஜி போட்டால் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும். ஏன் நல்லா இருக்கும்?
பழ வாழையில் பஜ்ஜி போட்டால் நல்லா இருக்குமா?
பழுக்கிற காய் தானே அது.
அங்கே போய் தான் போடணுமா?
ஆ
அங்கே தான் போய் போடணுமா கேஸில்?
கேஸ் அடுப்புலேயே கொடுக்கணும். அப்படின்னா கேஸில் மாவு வச்சு போனால் போதும். கேஸ் வாங்கக்கூடாது.
பழ வாழைக்காயில் பஜ்ஜி போட்டால் நல்லா இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பழ வாழைக்காயில் பஜ்ஜி போட்டால் நல்லா இருக்குமான்னு. பழ வாழையில் பஜ்ஜி போட சொல்கிறாங்களே. இப்போ போயிட்டு வருமா பஜ்ஜி போட? இந்த இதில் இருக்கு பாரு, இந்த காய் வாழை, இதே பறிச்சிக்கலாம். அந்த பக்கெட் எடுத்துருவா, கவுத்து போடு. காமி எடுத்துருவாங்க, நான் பறிக்கிறேன். பழ வாழை வேண்டாம், காய் வாழையாக இருக்குது, அதே பறிச்சிக்கலாம். காமிங்க, தண்ணி அதில் பக்கெட்டை ஊற்றிட்டு வா. துணி காமி காமி காமி.
பாத்து ஏறு.
பக்கெட்டை கவுத்து போட்டு தான் ஏறணும். ஓகே. ஏ அடே அடே, பக்கெட் வாங்கிக்குமா?
அந்த இது அந்த கொம்பு ஒரு பக்கம் பிடிச்சிக்க. அந்த அந்த அதை வாங்காது, ஏறு.
பக்கெட் வாங்குமா தெரியலையே. அம்மா நல்லா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பஜ்ஜிக்கு வாழைக்காய் பறிச்சிக்கலாம். அம்மா ரெண்டு காய் இந்தாங்க.
இன்னும் ரெண்டு போடு.
பறிக்கிற வேலையா வேலை, பஜ்ஜி போடுற வேலை. அம்மா 5 போதுமா?
அடுப்புல தான் இங்கே தான் போடும். அந்த யாரும் போதும் போதும்.
இன்னும் ஒன்று. அதான் ஃப்ரெண்ட்ஸ், அதான் காய் தான்.
என்ன கீழே போட்ட காயா?
அடுப்பில் பஜ்ஜி போடலாம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் பஜ்ஜி போடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காய் வாழை தான் பறிச்சிட்டோம், பழ வாழை பறிக்கல.
சொன்னா நான் பெற்றுக்கோமா?
எனக்கே ஹைட் ஆயிட்டல, இவன் பறிக்கிறானா?
எனக்கு ஹைட்டா இருக்கு.
சரி இந்தாங்க பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கெட்டை கொடுத்து போட்டு பாருங்க.
எங்க பாருங்க சொல்ல.
நான் பறிச்சதில்ல. ஏ ஜிட்டு, ஆ என்னது
இது திங்கிறது இல்லை, இது காய்.
என்னன்னு தெரியாமையே ஊன்ற நீனே உன்னை இறக்கி விட்றவா?
அது வாழைப்பழம் திங்கிறது டிக்கெட்டு.
என்னது? ஓ அது காய்டா, அது வாழைக்காய், பழம் இல்லை.
அது வாழைப்பழம்.
இது கீழே இறங்கு, கீழே இறங்குடா.
ஜிட்டு டேய்
இப்படி பண்ணக்கூடாது. கீழே இறங்கு.
என்ன பாரு.
நாங்க மண்ணுல விளையாடுறோம்.
ஆ விளையாடுங்க. டேய் பாய் சொல்லு.
நான் வண்டி ஓட்டினேன்.
ஆ அவன் தான் சின்ன பையன் விளையாடுறான், உனக்கு என்ன?
எப்படி செஞ்சீங்க?
என்ன பண்றா? அடே என்ன பண்றா? ஏய் என்ன பாரு, அடி அடி வாங்க போற, அடி வாங்க போற.
அடிக்காதம்மா, அடிச்சேன்னா போடா.
ஜிட்டு பாய் சொல்லு. டேய் வாடா, மல்லாட்ட உரிக்கலாம் வாடா.
நான்
நானும் மல்லாட்ட உரிக்கலாம் நல்லாமா? என்னது, நானும் மல்லாட்ட உரிக்கலாம் உரிக்கலான்ட்டு சுற்றி சுற்றி வரேன். ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும், சாப்பிட்டு தான். ஃப்ரெண்ட்ஸ் என்ன சாப்பாடு இருக்குன்னு பார்க்கலாம். சாம்பார் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் ஊறுகாய் தாளிக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் ஊறுகாய் போட்டு வச்சுருக்குறாங்க. அடுத்தது சாப்பாடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சாதம் இருக்குது, அதான் சாம்பார் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வீட்டுக்கு முன்னாடி கட்டுவாங்க இல்லையா, டிசைனுக்கு அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
டைம் 2 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜில் என்ன பார்க்கலாம். நமக்கு தேவை ஒரே ஒரு ரத்னம்.
நானும் வச்சு
ஏய் என்னதுடா? ஆ நீ பொறுப்பா என் அம்மா கூப்பிடும் போதே இந்த விஷயம் இருக்குது. என்னது நீ விஷயம் இல்லாமல் கூப்பிட மாட்டேங்கிற, பார்த்ததே என்ன கூப்பிடுற நீ? என்னது கை விட்டுரும்.
சரி வச்சுக்கிட்டா.
ம் என்ன பண்றா?
நான் சரி வச்சு எனக்கு
வண்டிக்கு என்ன போறது?
சளி பிடிச்சிக்கோங்களாம்.
நானும் ஒரு அரிசி வச்சு.
எடுக்க இந்த இது பிடி. என்ன பாரு, சளி பிடிச்சிக்கோ. என்னவா இந்த இது வாங்கி வந்தா உனக்கு வேணுமா? இவ்வளோ நேரம் கூட்டம் நீ என்கிட்ட வந்தியா? இப்போ மட்டும் நான் உனக்கு எப்படி தருவேன்?
விஷயம்
ம் ம் என்னது?
ஐயோ காதை அறுத்துக்குவான், காதை அறுத்துக்குவான்.
ஓ நீ விஷயம் இல்லாம கூப்பிட மாட்டேன். முதல்ல நான் கூட திரும்பியா கொண்டு வச்சிருந்த இது எடுத்துக்கு.
யார்?
அது வேண்டாம், அது வேண்டாம் சார், வேஸ்ட் வேண்டாம். சளி பிடிச்சி சொன்னா கேள. இப்போ தண்ணியில் போய் கழுவு ஃபர்ஸ்ட்.
கீழே கூலிங் இல்லாத எடுத்து கொடுமா. கீழே இருக்குதுல்ல ஆட்டுக்கு கூலிங் இல்லாத,
குளிங்க இல்லை. ஏ அது காமி வேண்டாம், சர்வீஸ் கொண்டா, ரொம்ப குளிங்க கொண்டா. உனக்கு என்ன?
கூலிங் இல்லாத எடுத்து கொடுமா.
ஓ ஆ என்னது? ஆ ஆ மா நேரம் நான் கூட்டினேன், நீ திரும்பி பாத்தியா? ஓ தலை பிச்சுக்குதா?
ஏன்னா இந்த ஆரஞ்சு எடுத்து கொடுக்குற டப்பா கூலிங் இல்லாம.
டப்பாவா?
அது வேணா கொண்டு வச்சுருக்கா.
ரொம்ப சளி பிடிச்சிருக்குமா?
கூலிங் கம்மியா இருக்குதா? இது வேணாம், இது வேணாம், நான் கொண்டு வைக்க போறேன் போ. ஏம்மா 10 ரூபா பாட்டிலா சொன்னீங்க?